அனைவருக்கும் வணக்கம். Love relationship and marriage life விருச்சிக ராசியை சேர்ந்தவர்களுக்கு பெரும்பாலும் எப்படி இருக்கும்? இந்த விருச்சிக ராசியை சேர்ந்தவர்கள் எந்த ராசிக்காரர்களை திருமணம் செய்யறது சிறப்பு, எந்த ராசிக்காரர்கள் இவர்களுக்கு பர்ஃபெக்டான லைஃப் பார்ட்னரா இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு கம்ப்ளீட்டான ப்ரிடிக்ஷனை இந்த வீடியோ பதில ரொம்ப டீடெயிலா பார்க்கலாம். வீடியோவை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போறது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். விருச்சிக ராசி நம்முடைய ராசி அதிபதியா செவ்வாய் பகவான் வந்துருவாரு. விசாகம், அனுஷம், கேட்டை இந்த நட்சத்திரங்களுக்கு உரிய ராசியாக விருச்சிக ராசி பார்க்கப்படுது. விருச்சிக ராசி ஒரு ஸ்திரத்தன்மை கொண்ட ஒரு ராசி. அதே போல பெண் தத்துவ ராசியாக வரும். பஞ்சபூதங்கள்ல நீர் தத்துவத்துல நம்ம விருச்சிக ராசியை வகைப்படுத்துவோம். மேலும் இரட்டை தத்துவ ராசியாக பார்க்கப்படுது. எனவே இந்த விருச்சிக ராசியை சேர்ந்தவர்கள் பொதுவாக பார்த்தோம்னா சகல விஷயங்கள்லையும் ஆர்வம் காட்டி பல விதமான விஷயங்களை தெரிந்து கொள்றதுல கவனம் செலுத்தக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதிகமான தேடல் குணம் கொண்டவர்கள். ஏதாச்சும் ஒரு விஷயத்தை தேடிக்கிட்டே இருப்பாங்க. அதே சமயத்துல சுறுசுறுப்பானவர்களாக இருப்பாங்க. துரு துருன்னு ஏதாச்சும் ஒரு விஷயத்தை பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. மேலும் சிக்கனவாதிகளாக இருப்பாங்க. தேவையற்ற செலவுகளை பெரும்பாலும் மேற்கொள்ள மாட்டாங்க. அனாவசிய செலவுகளை குறைச்சி பயனுள்ள செலவுகள்ல மட்டும்தான் கவனம் செலுத்துவாங்க. இது இவர்களுடைய ஒரு பெரிய பிளஸ்ஸா இருக்கு. சாதனை படைக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ண ஓட்டம் கொண்டவர்களாக இருப்பாங்க. இவங்க பேசுற விஷயத்துல ஏதாச்சும் உட்பொருள் வச்சு பேசுவாங்க. அர்த்தமற்ற பேச்சுவார்த்தைகளை இவர்கள் பெரும்பாலும் வெறுக்கவே செய்றாங்க. அதே சமயத்துல விளையாட்டாவே பேசி பிறருடைய குற்றங்களையும் குறைகளையும் எடுத்து சொல்றதுல வல்லவர்களாக இருப்பாங்க. மேலும் இவர்கள் வந்துட்டு ஒரு சிறந்த சாமர்த்தியசாலிகளாக இருப்பாங்க. சூழ்நிலையை எளிமையா சமாளிக்கக்கூடிய ஒரு யுத்தி இவர்களுக்கு அழகா தெரியும். அது மட்டும் இல்லாம சுயமரியாதைக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. சுயமரியாதையை விரும்பக்கூடியவர்களாக இருப்பாங்க. எப்போதுமே ஒரு ஆத்மார்த்தமான பணிகளை செய்ய வேண்டும் அப்படிங்கிற எண்ணமுடையவர்களாக இருப்பாங்க. இவர்களுக்கு பிடிக்காத செயலை ஒருபோதும் செய்ய மாட்டாங்க. அது வேலையாக இருந்தாலும் சரி, அல்லது படிப்பு சார்ந்த விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, இவர்களுக்கு எது பிடிக்குமோ அதை சூஸ் பண்ணி அந்த ட்ராக்ல மட்டும் தான் இவங்க டிராவல் பண்ணுவாங்க. அதீதமான நம்பிக்கை உடையவர்கள். மற்றவர்களை நம்புறதை விட இவங்களே நம்புவாங்க. சோ அது இவர்களுடைய ஒரு மிகப்பெரிய பிளஸ். அதே சமயத்துல இவர்களை நம்பி வந்தவர்களுக்காக எதையும் செய்யக்கூடிய ஒரு தாராள மனம் படைத்தவர்களாக இருப்பாங்க. எந்த ஒரு பொருளையும் உபயோகிக்கக்கூடிய ஒரு சக்தி படைத்தவர்களாக இருப்பாங்க. பயனற்ற பொருட்களை கூட பயனுள்ளதாக மாற்றக்கூடிய ஒரு வல்லமை இவர்கள்ட்ட சிறப்பாக இருக்கும். யாரையுமே மன ரீதியாக பார்க்கக்கூடியவர்கள். மற்றவர்களுடைய சூழ்நிலையை புரிந்து அவர்களுடைய மனநிலைக்கு ஏற்ப ரியாக்ட் ஆவாங்க. அதே சமயத்துல கொடுக்கும் மனப்பான்மையும் இவர்களுக்கு அதிகமா இருக்கும். மற்றவர்களுக்கு தேவையான உதவிகளை சரியான நேரத்துல செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க. எந்த ஒரு காரியத்தையும் நல்ல கண்ணோட்டத்துல மட்டும்தான் பார்ப்பாங்க. எப்போதுமே பாசிட்டிவான திங்கிங் இவங்களுக்குள்ள இயல்பாவே இருக்கும். யாரையுமே அவ்வளவு சீக்கிரமா உதாசீனப்படுத்த மாட்டாங்க. அதே சமயத்துல குடும்பத்தார் மீது அதிகமான அன்பு காட்டுறதுல வல்லவர்களாக இருப்பாங்க. குடும்பத்தை பற்றி அதிகமா யோசிக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. எல்லோருக்குமே ஏதோ ஒரு வகையில ஒரு சின்ன உதவியாச்சும் இவங்க செய்வாங்க. அது மட்டும் இல்லாம மற்றவர்களுக்கு புதிய விஷயங்களை கற்றுக் கொடுக்கறதுல வல்லவர்களாக இருப்பாங்க. யாருக்காச்சும் ஏதாச்சும் ஒரு விஷயம் புரியலனாக்கா அதை ரிசர்ச் பண்ணி அதுக்கான தெளிவை இவங்க கொடுப்பாங்க. ஸோ அந்த ஒரு எக்ஸலண்டான ஒரு கெப்பாசிட்டி இவங்கள்ட்ட சிறப்பான முறையில இருக்கும். எப்போதும் மன அமைதியோடு இருக்கணும், மகிழ்ச்சியா இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. இதெல்லாம் இந்த விருச்சிக ராசியை சேர்ந்தவர்களுக்கான ஜெனரல் ப்ரெடிக்ஷன். காதல் வாழ்க்கையில இவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவா விருச்சிக ராசியை சேர்ந்தவர்கள் முடிந்த வரைக்கும் தங்களுக்குள்ள இருக்கக்கூடிய காதல் உணர்வுகளை வெளிப்படுத்த மாட்டாங்க. காதல் சார்ந்த விஷயங்களை அவ்வளவு எளிமையா இறங்க மாட்டாங்க. அதே சமயத்துல இவங்க யாரையாச்சும் காதலிச்சாங்கன்னா இவருடைய அன்பு முழுவதையும் அவர்களுக்கே கொடுத்துருவாங்க. இவருடைய காதல் அப்படிங்கிறது உண்மையான காதலா இருக்கும். பொதுவாகவே விருச்சிக ராசியை சேர்ந்தவர்கள் காதல் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் பய உணர்வு கொண்டவர்களா இருப்பாங்க. அதாவது இந்த காதல் முறிவடைந்து விடுமோ அப்படிங்கிற அந்த ஒரு பய உணர்வு இருக்கும். இதனாலேயே பெரும்பாலும் காதல் வாய்ப்புகள் வந்தாலும் அதை அவாய்ட் பண்ணிட்டு மூவ் ஆன் பண்ணிடுவாங்க. இன்னும் ஒரு சிலர் பார்த்தோன்னாக்கா குடும்ப சூழ்நிலை, குடும்பம் சார்ந்த விஷயங்களை யோசிச்சுக்கிட்டு இந்த காதல் உறவுகள்ல பெரும்பாலும் இறங்க மாட்டாங்க. தன்னை பற்றி யோசிக்கிறதை விட தன்னை சுற்றி இருக்கக்கூடியவர்களுடைய சூழ்நிலைகளை பற்றி யோசிக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. எதையுமே பிராக்டிகலா திங்க் பண்ணுவாங்க. இந்த பிராக்டிகல் திங்கிங் இருக்கிறதுனாலேயே பெரும்பாலும் இவர்கள் காதல் உணர்வுகள்லையோ காதல் சார்ந்த விஷயங்களையோ இறங்குறது கிடையாது. அதே சமயத்துல நிறைய யோசிப்பாங்க. காதல் சார்ந்த விஷயங்களை பத்தி அதிகமா யோசிப்பாங்க. யாரையாச்சும் சூஸ் பண்ணணும் அப்படின்னு ஒரு எண்ண ஓட்டம் இருந்துச்சுன்னா இவங்க உண்மையானவங்களா இருப்பாங்களா, நம்ம கரெக்டான ட்ராக்ல தான் டிராவல் பண்றோமா அப்படிங்கிற நிறைய கேள்விகளை இவங்க குழுவி கேட்டுக்கிட்டு அதுக்கு பதில் பண்ணிப்பாங்க. ஆனா எண்ட் ஆஃப் the ரிசல்ட்ல பெரும்பாலும் பார்த்தோம்னாக்கா காதல் வாழ்க்கையில இறங்க வேண்டாம் அப்படிங்கிற முடிவை தான் எடுப்பாங்க. அதே சமயத்துல இவர்கள் யாரையாச்சும் நம்பிட்டாங்கன்னா, யாரையாச்சும் காதலிச்சுட்டாங்கன்னா அந்த காதல் வாழ்க்கையிலிருந்து பெரும்பாலும் பின்வாங்க மாட்டாங்க. அதுவும் இந்த விருச்சிக ராசிக்குரிய ஒரு சிறப்பு தன்மையா இருக்கு. இந்த விருச்சிக ராசியை சேர்ந்த கூடிய காதல் அப்படிங்கிறது கொஞ்சம் ஸ்பெஷலானதுதான். பெரும்பாலான விருச்சிக ராசிக்காரர்கள் காதல் வாழ்க்கையில இறங்குறது கிடையாது. இதனாலேயே இவருடைய காதல் அப்படிங்கிறது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஒருவேளை இவர்கள் காதல் உணர்வுகளையோ காதல் வாழ்க்கையிலே இறங்குனாங்கனாக்கா அதுல இருந்து அதிகபட்சம் பின்வாங்க மாட்டாங்க. அதில் வெற்றி அடையிற வரைக்கும் ஒரே மனதோடு இருந்து நினைத்த விஷயத்தை அடைந்தே தருவாங்க. ஏன்னா இவருடைய காதல் அப்படிங்கிறது உண்மையான காதலாக இருக்கும், உண்மையான அன்பாக இருக்கும். பெரும்பாலும் இந்த விருச்சிக ராசியை சேர்ந்தவர்கள் மற்றவர்களை காதலிப்பதை விட தன்னை காதலிக்கிறதுல அதிகமான ஆர்வம் செலுத்துவாங்க. மேலும் தன்னிடம் பழகக்கூடியவர்கள்ட்ட இருக்கக்கூடிய நல்ல குணங்கள் எல்லாம் அப்படியே அப்சர்வ் பண்ணிக்கிட்டு இவர்கள் ஒரு நல்ல மனிதர்களாக, சிறந்த குணம் படைத்தவர்களாக மாறிடுவாங்க. சோ அதுவும் இந்த விருச்சிக ராசிக்கு உள்ள ஒரு ஸ்பெஷலா நம்ம பார்க்கலாம். ஓவராலா காதல் வாழ்க்கையை பொறுத்தளவுல பெரும்பாலும் விருச்சிக ராசிக்காரர்கள் காதல் வாழ்க்கையில இறங்குறது கிடையாது. ஏன்னா இவர்களுக்கு காதல் தோல்வியை பற்றிய ஒரு பயம், மேலும் எதிர்காலம் பற்றிய ஒரு பயம் தொடர்ச்சியாக இருந்துகிட்டே இருக்கும். அதனால ரொம்ப மன ரீதியாக பாதிக்கப்படக்கூடிய முக்கியமான விஷயங்கள்ல தலையிட மாட்டாங்க. இன்கேஸ் இந்த விருச்சிக ராசியை சேர்ந்தவர்கள் காதல் வாழ்க்கையில இறங்குறாங்கனாக்கா அதுல 95% அது சக்சஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்ததாக திருமண வாழ்க்கையில விருச்சிக ராசிக்காரர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவா திருமண வாழ்க்கைக்கு பிறகுதான் விருச்சிக ராசிக்கு ஒரு சிறப்பான ஒரு சூழ்நிலைகள் அப்படிங்கிறது அமையுது. ஏன்னா திருமணத்திற்கு பிறகு தன்னுடைய வாழ்க்கை துணையை முழுமையாக நேசிக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. உண்மையான அன்பு விருச்சிக ராசியுடைய அன்பாக இருக்கும். ஆனா பெரும்பாலானவர்கள் விருச்சிக ராசிக்காரர்களை புரிஞ்சுக்க முடியாது. ஏன்னா இவர்கள் அன்பை கூட கோபமா தான் வெளிப்படுத்துவாங்க. அதனாலேயே பெரும்பாலும் பார்த்தோம்னாக்கா குடும்ப வாழ்க்கையில ஏதோ கொஞ்சம் பிரச்சனையா போற மாதிரி தெரியும். ஆனா ஒன்ஸ் இந்த விருச்சிக ராசிக்காரர்களை இவங்களுக்கு லைஃப் பார்ட்னரா வரக்கூடியவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டாங்கன்னா இவருடைய திருமண வாழ்க்கையானது மிகவும் சிறப்பாகவும் மகிழ்ச்சியுடையதாகவும் நிச்சயமாக இருக்கும்.
அதே சமயத்துல விருச்சிக ராசியுடைய ஒரு பிளஸும் ஒரு மைனஸும் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் தன்னுடைய வாழ்க்கை துணையை வந்து தன்னுடைய கட்டுப்பாட்டில வைத்திருக்க வேண்டும்னு விரும்பக்கூடியவர்கள். தன்னுடைய கட்டுப்பாட்டை மீறியோ தன்னுடைய பேச்சை மீறியோ இவருடைய வாழ்க்கை துணை ஏதாச்சும் பண்ணாங்கன்னா அதுக்கு ரொம்ப ஹார்ஷா கோவப்படுவாங்க. ஏன்னா இயல்பாவே பார்த்தோம்னா அந்த விருச்சிக ராசிக்கு தலைமை தாங்கக்கூடிய ஒரு திறன் அதிகமா இருக்கும். இதனாலேயே தன்னை சார்ந்தவர்களையும் இவர்கள் வழி நடத்த தான் ஆசைப்படுறாங்களே தவிர மற்றவர்களுக்கு அடிபணிகிறதுக்கு ஒருபோதும் விருப்பப்படுறது கிடையாது. இதனாலேயே வாழ்க்கை துணை தன்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. இது சில சமயங்கள்ல கொஞ்சம் மைனஸான பலன்களையும் செய்து, அதே சமயத்துல மோஸ்ட் ஆஃப் the time பீரியட்ல இது பாசிட்டிவான பலன்களையும் செய்யுது. பொதுவாக இந்த ராசியை சேர்ந்தவர்கள் புதிய விஷயங்கள் மேல, புதிய புதிய மாற்றங்கள் மேல அதிகமா ஆர்வம் செலுத்தக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதே சமயத்துல புதிய விஷயங்களுக்கு மிகவும் வேகமா சேஞ்ச் ஆகக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. இது இவர்களுடைய பெரிய பலமாகவும் இருக்கு. சில சமயங்களில் இது பலவீனமாகவும் மாறுது. ஆனா திருமணத்திற்கு பிறகு இந்த விருச்சிக ராசிக்காரர்களை புரிஞ்சுக்கிட்டா மட்டும் போதும், வாழ்க்கையானது மிகவும் சிறப்பா அன்பு நிறைந்த ஒரு சூழ்நிலையாக அப்படியே பயணம் அப்படிங்கிறது தொடரும். ஏன்னா திருமணத்திற்கு பிறகு தன்னுடைய வாழ்க்கை துணையை அதிகமா நேசிக்கக்கூடிய ராசிகள் வரிசையில விருச்சிக ராசி முதலிடம் பெறும். ஆனா அந்த விருச்சிக ராசிக்காரர்களை புரிஞ்சுக்கிறதுல கொஞ்சம் தடுமாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். ஏன்னா இவர்கள் அன்பை கூட அதிகாரமா தான் வெளிப்படுத்துவாங்க. அது இவர்களுடைய இயற்கை தன்மை. அது மட்டும் இல்லாம இந்த விருச்சிக ராசியை சேர்ந்தவர்களுக்கு எல்லா விஷயங்களும் தெரிஞ்சிருக்கும். அனைத்து விஷயத்தை பத்தியும் ஏதோ ஒரு வகையான சின்ன நாலேஜாச்சும் இருக்கும். இது சில சமயங்கள்ல பிரச்சனையாக மாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா எப்போதும் விவாதமான சூழ்நிலை குடும்பத்துல ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதிகமா கருத்து போராட்டம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே இவர்கள் இவருடைய வார்த்தைகளை கொஞ்சம் லிமிட் பண்ணிக்கிட்டாக ரொம்ப சிறப்பான வாழ்க்கை சூழ்நிலையை அனுபவிக்க முடியும். பொதுவா செவ்வாய் பகவானுடைய ராசி அப்படிங்கிறதுனால இந்த விருச்சிக ராசியை சேர்ந்தவர்களுக்கு அதிகமான கோபம் அப்படிங்கிறது வரும். எந்த அளவுக்கு அமைதியானவர்கள் போல தோற்றமளிக்கிறாங்களோ அதை விட அதிகமான கோபம் அப்படிங்கிறது விருச்சிக ராசியை சேர்ந்தவர்களுக்கு வரும். எனவே இந்த கோபமான மனநிலையின் போது தன்னை சுற்றி இருப்பவர்கள் யாருன்னு பார்க்காம டக்குன்னு வார்த்தையை விட்டுருவாங்க, டக்குன்னு வார்த்தைகளை கொட்டிடுவாங்க. ஆனா பிறகு அந்த வார்த்தைகளுக்காக ரொம்ப வருத்தப்படக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதே சமயத்துல யாராச்சும் தப்பு பண்ணிட்டாங்கன்னு தெரிஞ்சுட்டா அவர்களை அவ்வளோ எளிமையா மன்னிக்க மாட்டாங்க. குறிப்பா தன்னுடைய வாழ்க்கை துணை தனக்கு அன்ஃபேவரா இருக்காங்கன்னு தெரிஞ்சுட்டா அவ்வளோ எளிமையா ஏத்துக்க மாட்டாங்க, அவ்வளோ எளிமையா மன்னிக்க மாட்டாங்க. பார்க்க மட்டும் தான் அமைதியானவர்கள் போல தோற்றம் அளிப்பாங்க. ஆனா அதிகமான கோப உணர்வு இவர்களுக்கு இயற்கையாக வெளிப்படும். ஏன்னா செவ்வாய் பகவானுடைய ராசி அப்படிங்கிறதுனால இந்த கோப உணர்வு அப்படிங்கிறது இவர்களுக்கு இயற்கை தன்மையாக இருக்கும். அடுத்ததாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எந்த ராசிக்காரர்கள் பர்ஃபெக்டான லைஃப் பார்ட்னரா இருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவா ஏழாம் வீட்டு ராசி பர்ஃபெக்டான லைஃப் பார்ட்னரா இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தாலும் விருச்சிகத்துக்கு மட்டும் ஒரு சின்ன விதிவிலக்காகும். ஏன்னா விருச்சிக ராசியில சந்திர பகவான் நீச்சமாவாரு, அதே சமயத்துல ஏழாம் வீடான ரிஷபத்துல உச்சமாவாரு. எனவே இந்த விருச்சிக ராசியை சேர்ந்தவர்களுக்கு மட்டும் இவருடைய ராசிக்கு சப்தம வீடான ரிஷப ராசிக்காரர்களை சேர்க்கக்கூடாது. ஏன்னா ரிஷப ராசி கூட அந்த அளவுக்கு பொருத்தம் அப்படிங்கிறது ஏற்படாது. குறிப்பா மன பொருத்தம் பெரிய அளவுல ஃபேவரா இருக்காது.
அடுத்தா எந்த ராசி பர்ஃபெக்டா பொருந்தும் அப்படின்னு பார்த்தோம்னா நம்முடைய ராசிக்கு ஐந்தாவது வீடான மீன ராசிக்காரர்களை திருமணம் செஞ்சுக்கலாம். சோ அது ஒரு சிறந்த பொருத்தமாக இருக்கும். அதே போல பாக்கியஸ்தானமான கடக ராசிக்காரர்களும் விருச்சிக ராசிக்கு பொருத்தமானவர்களாக இருப்பாங்க. பொதுவா மீனம், கடகம் இந்த ராசிக்காரர்களோட விருச்சிக ராசிக்காரர்களுக்கு திருமணம் ஏற்படுதுன்னா அந்த திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது சீரும் சிறப்புமாக இருக்கும் அப்படிங்கிறது சாஸ்திரங்களை சொல்லப்பட்டிருக்க ஒரு விஷயம். அதே சமயத்துல இதுல ஒரு சில உள்விதிகளும் இருக்கு. இது வந்து ராசிப்படி சீரும் சிறப்புமா இருக்கும். உங்களுடைய மன பொருத்தம் அப்படிங்கிறது சிறப்பா ஒத்து போகும். ஆனா உங்களுடைய ஜனன கால ஜாதகத்துல ஏதாச்சும் தோஷம் இருந்து உங்களுடைய லைஃப் பார்ட்னருக்கு எந்த தோஷமும் இல்லாம சுத்த ஜாதகமா சேர்க்கும் போது அது ஒரு சில வகையில மாற்றங்களையும் ஒரு சில ஏற்றத்தாழ்வுகளையும் நிச்சயமா ஏற்படுத்தும். எனவே மன பொருத்தப்படி விருச்சிக ராசிக்காரர்கள் மீனம், கடகம் இந்த ராசிக்காரர்களை தேர்ந்தெடுக்கலாம். சோ அது ஒரு பர்ஃபெக்டான ஒரு மன பொருத்தமாக இருக்கும். மேலும் இதுல சொல்லப்பட்டிருக்க ராசிகளை லைஃப் பார்ட்னரா சூஸ் பண்ணாலும் சரி, இல்ல இதுல சொல்லப்படாத ராசிக்காரர்களை லைஃப் பார்ட்னரா சூஸ் பண்ணாலும் சரி, உங்களுடைய பர்சனல் ஹொரோஸ்கோப்பையும் உங்க பார்ட்னரோட பர்சனல் ஹொரோஸ்கோப்பையும் கம்போஸ் பண்ணி பாத்துக்கிறது தான் சிறப்பு. கரெக்டா மேட்சிங்லாம் சரியா இருக்கா அப்படிங்கறத ஒரு வாட்டி உங்களுடைய குடும்ப ஜோதிடத்தை கொடுத்து கரெக்டா அனலைஸ் பண்ணிக்கிறது சிறப்பு. மேலும் இதுல சொல்லப்பட்டிருக்க விஷயங்கள் ஜெனரல் ப்ரிடிக்ஷனா இருந்தாலுமே ஒரு 50ல இருந்து 60% நிச்சயமா உங்க வாழ்க்கையோட பொருந்தி வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. எனவே இந்த பதிவுல சொல்லப்பட்டிருக்க விஷயங்கள் உங்க லைஃபோட எவ்வளவு பர்சன்டேஜ் கம்பேர் ஆகி வருது அப்படிங்கறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மேலும் நம்மளுடைய ராசி பற்றிய இன்னும் டீடைலான ரிசர்ச் அப்படிங்கிறது பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அந்த வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா கிடைக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த பதிவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க. அதே போல நம்மளுடைய சேனல் இதுக்கு முன்னாடி 27 நட்சத்திரங்களுக்கும் ஜெனரல் ப்ரிடிக்ஷன் ரொம்ப டீடைலா ரிலீஸ் பண்ணிருக்கோம். அதே போல உங்களுடைய லக்னம், உங்களுடைய ராசிக்கான ஜெனரல் ப்ரிடிக்ஷனும் ரிலீஸ் பண்ணிருக்கோம். உங்களோட டைம் இருக்கும்போது உங்களுடைய லக்னம், உங்களுடைய ராசி, மேலும் உங்களுடைய நட்சத்திரம் இந்த மூன்று பதிவுகளையும் உங்களுக்கு டைம் இருக்கும்போது ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. அதுல உங்களுடைய வாழ்க்கை பற்றிய ஒரு சின்ன புரிதல் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. டைம் இருக்கும்போது மறக்காம செக் பண்ணி பாருங்க. மேலும் நம்முடைய சேனல்ல கோச்சார பலன்கள் ரொம்ப பிரீஃபா ரிலீஸ் பண்ணிட்டு வரோம். அதாவது மாத பலன்கள், வருட பலன்கள், குரு பெயர்ச்சி பலன்கள், சனி பெயர்ச்சி பலன்கள், ராகு கேது பெயர்ச்சி பலன்கள், இந்த காம்பினேஷன்ல கோச்சார பலன்கள் ரொம்ப பிரீஃபா ரிலீஸ் பண்ணிட்டு வரோம். ஸோ அந்த வீடியோஸ்லாம் நம்முடைய சேனல்ல அவைலபிளா இருக்கு. உங்க டைம் இருக்கும்போது அதையுமே செக் பண்ணி பாருங்க. And finally very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள், நன்றி.